சரி, சீனாவுக்கும் அமெரிக்காவும் வர்த்தக போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு தானே.
ம்
அது இப்ப வந்து எந்த கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா, சீனா கொஞ்சம் விட்டு கொடுக்கிற மாதிரி பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். விட்டு கொடுத்தேன்னு சொன்னா, இப்ப நீ இப்படி விதிச்சா நான் இப்படி விதிப்பேன், நீங்க இப்படி விதிச்சீங்கன்னா நாங்க இப்படி விதிப்போம் மட்டும் தான் முதல் இருந்தாங்க.
ம் ம்
இப்ப வந்து கொஞ்சம் உறவுகளை பேணி பாதுகாப்பதற்காக கொஞ்சம் சில சில பேச்சுவார்த்தைகள் ஈடுபடுவதாக செய்திகள் வந்திருக்கிறது.
ஓ இருதரப்பும் ஆமாம் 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 இருதரப்பும் ஆரம்பத்திலிருந்து பல்வேறு விதமான விஷயங்கள்ல முரண்பாடு இருந்த தரப்பாகவே கருதப்பட்டது.
டொனால்ட் ட்ரம்ப் கடும் ஆள் தானே.
பிறகு பின்னாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விட்டுக் கொடுப்புகளுக்கு உள்ளாயிருக்கிறாங்க.
ம்
இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில சீனாவிலிருந்து மிக அதிகமான பொருட்களை இறக்குமதி செய்கின்றன.
ம்
இப்ப சீனா அமெரிக்கால இருந்து ஓரளவுதான், பெருசா சொல்ற அளவுக்கு இல்ல, ஆனாலும் அந்த இறக்குமதி செய்யப்படுகிறது, ஆனா நிறைய இல்லை.
சொல்ற அளவுக்கு இல்ல. ஆமா ஆமா.
இப்ப இப்படி இருக்கும் போதுதான் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு வரி, பிறகு சீனா மறு திருப்ப பதிலுக்கு வரி என்று மாறி மாறி வர்த்தக போரில் ஈடுபட்டு இருந்தாங்க. இப்போ ஓரளவு சின்ன சின்ன விட்டுக் கொடுப்புகள் என்ன.
ம் விட்டு கொடுப்புகள்.
உம்
சரி, ஓகே. சுவர்களை இடித்துத்தான் கட்டடங்களை கட்ட வேண்டுமா அப்படி என்று மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? சமாளிச்சு போவோம்.
உம் உம் இது நகைச்சுவையான விஷயம் இல்லை தானே.
ஓம் ஓம் ஓம்.
என்னடா விளையாட்டுத்தனமா இந்த வேலையும் செய்ய முடியாது.
ம்
ஆகவே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆகவே நிச்சயமாக இது போன்ற ஒரு ஆரோக்கியமான தீர்மானம் ஒன்றுக்கு வர்றது நல்ல விஷயம். ஐரோப்பிய நாடுகள்ல மிக முக்கியமாக இந்த மூன்று நாடுகளுக்கு போகும்போது நீங்கள் வெறும் அந்த சைவ உண்ணியாகத்தான் போக வேண்டும், வேற வழி கிடையாது.
ம் மாமிசங்களை எல்லாம் கொண்டு போக கூடாது.
போகும்போது கொண்டு போயிடாது, கொண்டு போயிடலாம், கையில கொண்டு போயிடலாம், சாப்பிட்டு கொண்டே கூட வெளியில போயிடலாம்.
ஓ
என்ன கொண்டு போனாலும் அப்படியே என்ட்ரன்ஸ்லயே ஒப்படைச்சிட்டு போயிடணுமாம். அதை தாண்டி போனா உங்கள்கிட்ட அறவிடப்படும் அபராதம். அது மட்டுமில்ல, நீங்க தண்டிக்கப்படுவீர்கள், திரும்ப உள்நுழைய முடியாத மாதிரி சிலவில ஏதாவது ஒரு தண்டனையை வழங்கி விட்டுருவார்கள்.
ம்
என்ன என்னென்றால் அங்க ஒரு விதமான நோய் பரவ ஆரம்பித்திருக்கிறதாம்.
ம் ம்
அண்மை காலமாகவே வாய் மற்றும் இந்த ஒரு விதமான நோய் ஒன்று, வாய் மூலமான ஒரு நோய், உணவுகள் மூலமான ஒரு நோய் பரவ ஆரம்பித்திருக்கிறதாம். இது மிக அதிகமாகவே பரவி கொண்டிருக்கிறத காரணத்தால தான் இங்கிலாந்து, வேல்ஸ் இந்த மாதிரி இடங்கள் வர்றவர்கள் எந்த வகவும் இந்த மாமிச உணவுகள் முடியாது சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
எந்தெந்த மாமிச உணவுகள் அப்படின்றத நாங்க சொல்றோம். அதாவது பன்றி இறைச்சி, மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, ஆஹ் ஆட்டிறைச்சிலையும் ரெண்டு வகை, அதுல வெள்ளாட்டிறைச்சி என்றும் தனியா சொல்லியிருக்கிறாங்க. தனிப்பட்ட பயன்பாட்டுக்காகவும் அதே மாதிரி பால் பொருட்களாக கூட கொண்டு வர முடியாதாம்.
ம் ஆமா ஆமா.
மற்றது இந்த பொதி செய்யப்பட்டு இந்த பேக்ல சீஸ் மாதிரி கூட கொண்டு வரக்கூடாதாம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓ, கடுமையான இது. அப்ப ஒட்டுமொத்தத்துல மா மாமிசமே தேவையில்லை.
கடுமையான
மரக்கறி சாப்பாட்டோடய போயிட்டு வாங்க.
ஓ
வேல்ஸ், அதே மாதிரி ஸ்கொட்லாந்து, இங்கிலாந்து.
மற்றது இங்கிலாந்து.
ஓகே.
இதுல பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளாக இருந்தாலும் கொண்டு வர முடியாதாம். பச்சையான இறைச்சியை கூட சின்னதா ஒரு பொதியில கொண்டு வர முடியாதாம். வீட்டுல போய் சமைச்சு சாப்பிடுறதுக்கு ஆசையா இருக்குன்னு கொண்டு வந்து சொல்ல முடியாதாம். ஆகவே என்னென்றாலுமே என்ட்ரன்ஸ்லயே கொடுத்துருங்கோ, நாங்களா கண்டுபிடிச்சு அங்கேயே அழிக்கப்படும். அதே நேரத்துல உங்ககிட்ட தண்டப்பணமும் அறவிடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
மறக்க வேண்டாம், இந்த தடை அப்படின்றது கடந்த பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்திருக்கிறது. நாங்கள் கடந்த சில தினங்களாக பட்டாசுகளோடும் பலகாரங்களோடும் பிஸியா இருக்கிற நேரத்துல வைரலாகிய சில வீடியோக்கள் பற்றி கதைக்க வேண்டும்.
ம் நிறைய பேர் பகிர்ந்திருந்தாங்க, பார்த்திருந்தாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் உங்களோடு இன்றைக்கு நாங்க பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
உம் அதாவது ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் பதினான்கு ஆண்டுகளாக வெறுங்காலோடைய தான் நடந்து தெரிஞ்சாராம்.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பிரதமர் நரேந்திரர் இருக்கிறார், நரேந்திர மோடி, நரேந்திரர் நரேந்திர மோடி.
நரேந்திர மோடி. உம் அவர் பிரதமராகி அவரை நேர்ல சந்திக்கும் வரைக்கும் நான் காலில் எதையும் போட மாட்டேன், வெறுங்காலோட தான் நடந்து தெரிவேன்னு சொல்லி சவால் எடுத்துக்கொண்டு, ஆ தனக்குள்ள ஒரு சவாலை எடுத்துக்கொண்டு நான் சந்திப்பேன் நேரடியாக, அன்றுதான் என்னுடைய காலில் முதல் நாள் ஷூ போடப்படும், அது வரைக்கும் நான் ஷூ போட மாட்டேன், ஸ்லீப்பர் போட மாட்டேன்.
ம் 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 காலனி, ஆமா, காலனி அணிவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடித்தவரை தேடி பிடிச்சு கண்டு கண்டுபிடித்திருக்கிறார் நரேந்திர மோடி.
இவ்வளவு காலமா அப்படித்தான் இருந்திருக்கிறார் பதினான்கு ஆண்டுகளாக. ஊர்ல ரொம்ப ஃபேமஸ். ஏன் இவர் வெறுங்காலோட நடந்திருக்கிறார்னு கேட்டா எல்லாத்தையும் சொல்லுவாராம், மோடி அவர்கள் நேர்ல சந்திக்கும் வரைக்கும் நான் போட மாட்டேன் ஷூ.
ம் வித்தியாசமா இருக்கு என்ன இது?
இப்ப அவரை அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க போல. மோடி அவர் நேர்ல சந்தித்து அவருக்கு இரண்டு நல்ல பிராண்டட் ஷூவா வேண்டி கொடுத்து அதை போட்டும் விடுறார்.
அணிவித்தும் விடுறாரு என்ன வந்திருக்கிறது, வைரல் ஆயிருக்கு பாருங்க எப்படி என்ன.
அந்த வீடியோ வந்திருக்கு.
ஆனா பதினான்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் சந்திச்சிருக்காரு என்ன அவரை சந்திக்க.
உம் சந்தித்திருக்கிறார். ஆகவே அந்த காலணியை அணிவித்த அந்த வீடியோ வைரலாக இருக்கிறது. நிறைய பேர் பகிர ஆரம்பித்திருக்கிறாங்க. இந்த இந்த வீடியோ பற்றி பேசும்போது இன்னொரு வீடியோ, அமெரிக்காவில் ஒரு நிலநடுக்கம் பதிவானது.
ம் ம்
அங்க மிருக காட்சி சாலையில் இருந்த யானைகள் என்ன செய்தன?
ஓகே, குட்டி யானைகள் ரெண்டு அப்படியே தடுமாறி இருக்கு போல இருக்கு என்ன.
ஓ
ஓடி வந்து அதை வந்து அந்த குட்டி குட்டி யானைகளிடம் பெரிய யானைகளை வந்து அந்த குட்டி யானைகளை பாதுகாத்திருக்கு.
ஓ தடுமாறுனதுன்னு சொல்றதை விட இந்த சிசிடிவி நல்லா ஜூம் பண்ணி பார்த்தேன் நான்.
ம்
நிலநடுக்கம் ஏற்படுகிறது.
ம்
ஏற்பட்ட உடனே குட்டி யானைகள், இரண்டு குட்டி யானைகள் மற்றது பெரிய யானைகள் எல்லாம் ஆப்பிரிக்கன் யானைகளா அப்படி நின்று கொண்டிருக்கு, அங்கங்க நின்று கொண்டிருக்கு.
ம்
ஆனா டக்குன்னு நிலநடுக்கம் ஏற்பட்டதுமே அந்த இரண்டு குட்டி யானைகளை நோக்கி அந்த ஏனைய பெரிய யானைகள்லாம் ஓடி வருகின்றன.
பய பயம். ம் ஓடி. ஆ ம்
வந்து சுற்றி நின்று கொண்டு ஏதோ யாராவது தாக்குதலுக்கு வாராங்க போல என்ற மாதிரிதான் நிலநடுக்கம் என்று உணர்ந்திருக்காட்டியும் கூட ஏதோ நடக்க போகுது, ஆகவே இந்த சின்ன குட்டிகளை பாதுகாக்க வேண்டும் என்று உணர்ந்து அந்த யானைகள் வந்து அந்த சுத்தி நின்று கொண்டா சுற்றி நிக்குது.
ம்
நடுவுல சின்ன ரெண்டு குட்டி யானைகளை விட்டு நின்று கொண்டு இப்படி காதுகள் இப்படி உம் செய்து கொண்டு பாதுகாக்குது.
ம்
அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு.
வைரலா இருக்குன்னு.
ஆஹ் பாருங்க எப்படி எல்லாம் யோசிக்கின்றன இந்த மிருகங்களை கூட.
சரி. ம் சிங்கப்பூர்ல பொது தேர்தல் நடக்க போகுதுனாவா, பாராளுமன்ற தேர்தல் இப்ப நடக்க போகுது.
என்ன
அங்கே வருகிற மாதம் தான் மூன்றாம் திகதி, மே மாதம் மூன்றாம் திகதி தேர்தல் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி மூன்று வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பதினான்காவது பொது தேர்தலாக காணப்படுகிறது. சிங்கப்பூர் சுதந்திரம் அடைந்த பின் நடைபெறும் பதினான்காவது பொது தேர்தலாக இந்த தேர்தல் அமைய போகிறதா.
கலைக்கப்பட்டது பிறகு தேர்தல், அப்படிதானே?
உம் ஆனா ஆளுங்கட்சி தான் திரும்பவும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
உம் ஆகவே அதிரடியாக பாராளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலுக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது.